ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பல மாந்திரீகவாதிகள் வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யறதுக்கு பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ராஜகேசரி தைலம். இது எப்படி செய்யறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்குலாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ராஜகேசரி தைலம் வந்து என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பிரயோகப்படுத்துவாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகள், அதாவது இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்துவேசனம், பேதனம், உச்சாடனம், தம்பனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம சித்துக்களை வந்து ரொம்ப அதிவேகத்தில் செய்யறதுக்கு மாந்திரிகர்கள் வந்து ஒரு டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து இதை வச்சு அவங்க வந்து பிரயோகப்படுத்துவாங்க. இப்போ வந்து ஒரு மை ஓட்டம் போடுறாங்கன்னா அந்த மைக்கு வந்து இதை வந்து சிறிதளவு இது பண்ணுவாங்க. இப்போ அதே வந்து ஒரு எந்திரம் ஒரு சிலர் போட்டு அதில் வந்து விளையாடுவாங்க. ஒரு சிலர் பாவை போட்டு விளையாடுவாங்க. ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மந்திர பிரயோகம் போட்டு விளையாடுவாங்க. இப்படி தேவைக்கு தகுந்த மாதிரி இதை வந்து பிரயோகப்படுத்தலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு மை செய்கிறீங்கன்னா அந்த மையில் வந்து சிறிதளவு இதை நீங்கள் கலந்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமாக விளையாடும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு எந்திரம் போடுறீங்கனாலும் அந்த எந்திரத்துலேயும் வந்து சிறிதளவு நீங்கள் வந்து வச்சு இது பண்ணலாம். மந்திரம் சொன்னீங்கன்னா உங்களுடைய நெத்தியில் வந்து நீங்கள் வச்சுட்டு மந்திரம் சொன்னீங்கன்னா நீங்கள் அழைக்கக்கூடிய தேவதைகள் வந்து உங்களுடைய இதுக்கு வந்து விளையாடும் அப்படின்னு சொல்லி சித்திர நூற்குள்ளே இருக்குது. சரிங்களா? இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் வந்து அற்புதமாக விளையாடலாம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இதை வந்து செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் வந்து கழுதை பால், அது வந்து சாதாரணமாக எல்லோரும் விற்பாங்க. சரிங்களா? அது நீங்கள் வந்து காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. கழுதை பால் கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சி விதை, பூலாங்கிழங்கு, சந்தனம், கஸ்தூரி, சங்கு பஸ்பம், கந்தகம், தாளகம், வெள்ளைப்பாடானம், லிங்கப்பாடானம், கௌரிப்பாடானம், மனோசீலை, சூடன், வீரம், பூரம், ரசம், இது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உல்லாச சிறுநீர், அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருங்கோழியினுடைய முட்டை ஓட்டு பஸ்பம். அது வந்து எப்படி செய்கிறதுன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கு, அதை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கங்க. அப்புறம் அது கூட வந்து வாழை நீர். சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்துட்டு உள்ளே விட்டு அதற்கு மேலே வந்து இன்னொரு ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு ஒரு காட்டன் துணியில் சீலை செய்யணும். சரிங்களா? அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதுக்கு மேலே களிமண் வச்சு அதை வந்து சீல் செய்யணும். சீல் செய்து இதை வந்து எடுத்துகிட்டு போய் நல்லா பழமையான ஆலமரம் இருக்கணும். சரிங்களா? நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில், சரிங்களா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து வரட்டி எல்லாத்தையும் புறத்தையும் பரப்பி நீங்கள் வந்து தீ மூட்டி இதிலேருந்து தைலம் இறக்கணும். சரிங்களா?
ஒரு நாள் நல்லா வந்து எரிய விட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா தைலம் இறங்கி நிற்கும். அதுக்கப்புறம் அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அதை வந்து நல்லா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தூசு இதெல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்துகிட்டு முறையாக வந்து வடிகட்டி இதை வந்து ஒரு கண்ணாடி பவுல்லையோ ஏதாவது ஒரு இதில் வந்துட்டு வடிகட்டி முறையாக வந்து இதை வந்து நீங்கள் வந்து சேகரித்து வச்சுக்கலாம். சரிங்களா? சேகரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்கள் என்ன ஒரு விஷயங்கள் போட்டாலும் சரி, நல்ல ஒரு அற்புதமாக டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு வந்து அதற்குண்டான விஷயங்கள் எல்லாம் பூரா உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.